குலோப் ஜாமுன், ஜூஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாக்லேட் ரோல் எடுத்து அதை நல்ல சாக்லேட்டில் முக்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோன்னா வட்டலப்பம், அப்புறம் பிரெட் அல்வா, பைனாப்பிள், ஊறுகாய், இறால் கூட்டு, அப்புறம் கரண்டி ஆம்லேட், தக்காளி வெங்காயம் சாலட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரிச்ச சிக்கன், அதுக்கப்புறம் வந்து இது ஒரு சிக்கன் பப்ஸ் மாதிரியே இருந்துச்சு. சிக்கன் பப்ஸ் கிடையாது, ஆனால் கிட்டத்தட்ட அதே மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்து சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உரட்டி, அந்த உரட்டிக்கு தொட்டுக்க சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் பீஃப் பிரியாணி, எல்லாத்தையும் ஒரு புடி பிடிச்சாச்சு. எல்லாமே எல்லாமே சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எதை சாப்பிட்றதுனே தெரியலை. இருந்தாலும் எது எது பிடிச்சிருக்கோ அதெல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு வயிற்றை நிரப்பியாச்சு. நல்ல ஒரு சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே என் பொண்ணு நல்லா சிக்கனை ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்தா. சரின்ட்டு சாப்பிட விட்டுட்டு அப்படியே வெளியே வந்தால் மறுபடியும் ஒரு சாக்லேட் ரோல் வேணும்னு கேட்டால் வாங்கி கொடுத்துட்டு, பக்கத்துலேயே பஞ்சு மிட்டாய் அதுவும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாப்கார்ன் அதையும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சரி ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால 2 பாப்கார்ன் வாங்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜியும் அப்புறம் டீயும் கொடுத்தாங்க. அது வாங்கலை, நம்ம தான் எப்பவும் சாப்பிட்ற பொருளாச்சேன்னு வேணான்னு விட்டுட்டு பாப்கார்னை மட்டும் வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டு கிளம்பியாச்சு. என்னடா வந்தாலேன்னு லொட லொடன்னு பேசுகிறேன் பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.